நமஸ்காரம். இன்னியோட proverb, you are your inspiration, you are your solution and you are your motivation. Beautiful. எப்படி நம்ம ஸ்பிரிச்சுவலில் பார்த்தோம்னா ஆக்கல், அழித்தல், காத்தல் இல்லையா, எல்லாமே நம்மக்கிட்டே இருக்குது அப்படின்னு அவர் அழகாக சொல்கிறார். நல்லா கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்க. நம்ம பல விஷயங்கள் நம்ம டெய்லி என்னெல்லாமோ பார்க்குறோம், கேட்குறோம், பழகிறோம், எல்லாம் நடக்கிறது. பட் சில நேரங்களில் சில விஷயம் வந்து நம்மளை ஈர்க்கிறது. சில விஷயங்கள், அது என்ன விஷயம் வேணா இருக்கலாம். ஸோ நம்மளை ஈர்க்கும் போது அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அது வந்து நம்மளோட ஆழ் மனசில் போய் அதை நம்ம சமயத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம அதுவாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு நல்லா புரியிற மாதிரியே உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, சின்ன சின்ன வயசுலலாம் நம்மளை எல்லாரும் கேட்டிருக்கா, நீ என்னவா ஆகணும்னு ஆசைப்படுறாய் அப்படிலாம் கேட்டிருக்கா. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு குட்டி குட்டி குழந்தைகள் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பதில் சொல்லும். நான் வந்து பைலட்டாக இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து டாக்டராக ஆகணும், இன்ஜினியராக ஆகணும் அப்படின்னு. ஏன்னா அவள் மனசில் ஏதோ ஒரு படம் வந்து அவளை ஈர்த்திருக்கு, அவள் அதுக்குள்ளே மனசில் போட்டுண்டாச்சு. ஸோ நம்ம பைலட்டாக ஆகணும். ஸோ இந்த பைலட்டாக ஆகணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது, என்னெல்லாம் செலவாகும், எவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவள் யாரும் யோஜனை பண்ண மாட்டாள். சில நேரங்களில் அது ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளே வந்துடும். ஸோ இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு டாக்டர் அப்படின்னு நம்ம வச்சுக்கோம், ஈஸியாக நம்ம வச்சுக்கோம். ஸோ டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறது நமக்கு. ஸோ அப்போ நமக்கு என்ன ஆகுது, யாரோ ஒரு டாக்டரை பார்க்கும்போதோ அப்போ என்ன ஆகுது, அது மூலமாக ஓ இந்த டாக்டர் இப்படிலாம் பண்ணியிருக்கா, ஸோ நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படிங்கிற திருப்பியும் அதுக்குண்டான சம்மதிச்சின்ன விஷயங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளே போகிறது. அப்போது you are your inspiration. நம்மளே என்ன பண்ணுறோம், ஓ இப்போ நம்ம வந்து சயின்ஸை நல்லா படிக்கணும். பேசிக்காக நம்ம என்ன பண்ணோம், டாக்டர் அப்படின்னாலே சயின்ஸ் நல்லா தெரிஞ்சிருக்கணும். இப்போ சயின்ஸு அப்படின்னா டிராயிங் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த சயின்ஸில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படிங்கிற மூணு விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கிற குட்டி குட்டி விஷயங்கள்லாம் நல்லா மார்க் வாங்கணும். ஸோ இதில் நம்ம நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அப்புறம் ஒரு சிஸ்டம், ஒரு பாடி அப்படின்னா என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் ஆர்கன்ஸ் இருக்குது, என்னெல்லாம் இருக்குன்னு அந்த விஷயங்கள்லாம் நம்ம கற்றுக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னன்னா அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்துடுது. So you are your inspiration. சரி, அப்போது நம்ம அதை நம்ம படிக்கணும் அப்படின்னு நம்ம ஆர்வப்படுறோம். சில நேரங்களில் நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி பதில்களோ நமக்கு விடை இதுவோ வரலன்னு வச்சுக்கோங்க, மார்க் வரல அப்படின்னா அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதையே நம்ம எந்த இடத்துல நம்ம தப்பு புரிஞ்சுக்கலையா, ஓ என்ன திருப்பி ஒரு அடி படி, இல்லை நல்ல கவனி அப்படிங்கிற அந்த சொல்யூஷன், தீர்வு. ஸோ அதுவும் யார்கிட்ட இருக்குது? உங்ககிட்ட தான் இருக்குது. Motivation, you are your motivation. அப்போது எப்படியாவது நான் டாக்டர் ஆனம்பா, இப்போ முட்டிக்கிறதோ முடியல, நீட் எக்ஸாமோ கஷ்டமோ நஷ்டமோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் எப்படியாவது நான் ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்றுத்தில் நம்ம வந்து ஈர்க்கப்பட்டு இன்ஸ்பிரேஷன் ஆயிடுறோம். இன்ஸ்பிரேஷன் ஆனக்கப்புறம் அதில் வரக்கூடிய நெளிவு சுழிவுகள்லாம் நம்ம திருத்திக்கிறோம், சொல்யூஷன். அப்புறம் அதுவாக நம்ம அந்த ட்ரீமை வந்து ட்ரூ ஆக்குறோம். மோட்டிவேஷன், ஊக்குவிக்கணும். கஷ்டப்படு கஷ்டப்படு, எப்படியாவது நம்ம வந்து டாக்டர் ஆயிடணும், நானும் ஒரு போர்டு போடணும், என் பேருக்கு பின்னாடி டாக்டர் அப்படின்னு போட்டு நான் கன்சல்டிங் ஃபீஸ் இப்படிலாம் வாங்குறேன், நான் என்னால் 4 பேர் வந்து தீர்வு அடையிறா, இப்போ நல்ல பெனிஃபிட் ஆறா அப்படின்னா அது ஒரு சந்தோஷம். ஸோ இது செல்ஃப் எல்லாமே எங்கேயும் இல்லை, உங்ககிட்ட தான் இருக்குது. பியூட்டிஃபுல்லாங்க. இதுக்கு இந்த நம்ம நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த பிளாட்ஃபார்ம்லாம் என்ன ஆகும்னா சீக்கிரம் ஆகும், சீக்கிரம். ஸோ இப்போ இது வந்து நார்மலாக ஒரு டியூரேஷன் வச்சுக்கோங்களேன். இப்போ டாக்டர் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து 12th முடிக்கணும். 12th முடிச்சதுக்கப்புறம் அந்த நீட் எக்ஸாமை குவாலிஃபை ஆகணும். அதுக்கப்புறம் you have to wait for 4 years. அப்போது கிராஜுவேஷன் ஆகும். அதுக்கப்புறம் சில பேர் ஸ்பெஷலைசேஷன்லாம் பண்ணுவாள், இதில் ஸ்பெஷலைஸ் ஆகணும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாள். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 years ஆகும் ஒரு ஸ்பேன் நான் சொல்கிறேன். அப்போது இந்த பிளாட்ஃபார்ம் நம்ம கற்றுண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த 30 இயர்ஸ்க்குள்ளேயே you will be able to get at least 28 28ல you will finish with remarkable, அப்படியே ஃப்ளைங் கலர்ஸாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன், அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபோக்கஸ், நமக்கு ஆகணும் அப்படிங்கிற ஃபோக்கஸ், ஸோ இந்த மெமரி, இது எல்லாமே it will give you help. உங்களுக்கு வந்து அந்த ஸ்கேட்டர் ஆகாது, உங்களோட மைண்ட் வந்து அங்கேயும் இங்கேயும் ஸ்கேட்டர் ஆகாது, அந்த ஃபோக்கஸ்லேயே இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் இந்த பிளாட்ஃபார்ம் வந்து உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த மோட்டிவேஷன், இந்த முத்ராஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கான்சன்ட்ரேஷன் இன்னும் உங்களுக்கு வந்து என்னென்னா, இப்போ உங்களோட ஃப்ரெண்டே வந்து அதே சப்ஜெக்டை வந்து அவள் அப்படியே படித்தா கூட உங்களுக்கு ஒரு 2 to 3 information எக்ஸ்ட்ராவாக தெரியும். Because இந்த முத்ராஸ் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் நீங்கள் படிக்கிறதுனால என்ன ஆகும்னா இன்னும் you will get more information அவளை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுண்டேன்னா டெஃபினட்டாக you can be focused. அந்த ஃபோக்கஸாகவும் இருக்கலாம், அதே சமயத்தில் உங்களோட டெஸ்டினேஷனை பியூட்டிஃபுல்லாக ஈஸி வே, அது உங்களுக்கு ஒன்றுமே கஷ்டமே தெரியாது. அழகாக நீங்கள் போய் அந்த டெஸ்டினேஷனில் போய் நீங்கள் சேர்ந்துருவீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நடத்திட்டுருவேள். ஸோ எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. Everything lies in me. So நானே இன்ஸ்பிரேஷன், நானே சொல்யூஷன், நானே மோட்டிவேஷன். பியூட்டிஃபுல்ங்க. Thank you so much. Subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, please try to share among your contacts. Bye.